இது மட்டும் இல்லைங்க, விஜய்க்கு எப்படி அவர் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க மாட்டார், அப்பா அம்மாவை கண்டுக்கிற மாட்டார், மனைவியோடு சேர்ந்து இருக்க மாட்டாரு, இன்னொரு நடிகையோடைய தான் அவர் வந்து பிறந்தநாள் விழா உட்பட பல்வேறு விஷயங்களை கொண்டாடுறாரு, வேற எங்கேயாவது போகும்போது கூட அந்த நடிகையோடு தான் அவர் செல்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் சமூக வலைதளத்தில் அவருக்கு எதிராக வைப்பதை பார்க்க முடியுதுல. செங்கோட்டையனுமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எம்எல்ஏவாக வெற்றி பெறுகிறார். இவருக்கு உடனடியாக அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பதவி கொடுக்கப்படுது. அப்புறம் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றப்படுகிறார். அப்புறம் ரெவன்யூவுடைய அமைச்சராக இருக்கிறார். இவர் ரெவன்யூடைய அமைச்சராக இருக்கும் போதே திடீரென ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இவருடைய அமைச்சர் பதவியை பறிப்பதாக ஜெயலலிதா அறிவிக்கிறார். என்னடா பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தா இவருடைய மனைவி வந்து ஜெயலலிதா அவர்களை சந்திச்சு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். என்னன்னா, இவர் வந்து வீட்டுக்கே வர்றது கிடையாது, வேற ஒரு பெண்ணோடு இவருக்கு தொடர்பு இருப்பதை போல எனக்கு டவுட் இருக்கு, இவரை வந்து நீங்க கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி புகாரை கொடுத்த உடனேயே ஜெயலலிதா அவர்கள் இவருடைய அமைச்சர் பதவியை பறிச்சிருக்கிறார். எப்போ? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. அதன் பின்பு ஜெயலலிதா இறக்கும் வரைக்கும், இரண்டாயிரத்தி பதினேழுல இறக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கவே இல்லை, கட்சி பதவியை கூட கொடுக்கல, கட்சி நிகழ்ச்சிகளை பங்கேற்க விடலை. ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் எம்எல்ஏவா போட்டியிட்டு வெற்றி பெற்ற போதும் கூட இவருக்கு அமைச்சர் பொறுப்பு என்பது மீண்டும் கொடுக்கவே இல்லை ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்புதான் சசிகலாவுடைய துணை கொண்டு அவருடைய ஆதரவின் பேரில் எடப்பாடி ஆட்சி காலத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் போதுதான் பாட புத்தகங்கள்ல ஆர்எஸ்எஸ் கோட்பாடு எல்லாம் உள்ள புகுந்தது, நம்ம எல்லாம் பார்த்தது. அப்ப சுய ஒழுக்கத்திலையுமே விஜயும் விஜயை போல இவரும் இருக்கிறார் அப்படின்ற கம்பாரிசனை இன்னைக்கு சமூக வலைதளத்துல மக்கள் எழுதுவதை பார்க்க முடியுது.